அதாவது இமாம் தய்யிபி சொல்றாரு, இன்னல்லாஹ யப்கா இன்னல்லாஹ யுப்கி அஸர வாசிலிர் ரஹிமி தவீலன் ஃபலா யத்மஹல் சரிஅன் கமா யத்மஹல் அஸரு காத்திஇர் ரஹிம். அல்லாஹ் தஆலா இரத்த உறவுகளை சேர்ந்து நடந்ததுடைய அட அடையாளத்தை நீண்ட காலத்துக்கு அல்லாஹ் வைப்பான். இரத்த உறவு முறிச்சவன் அடையாளத்தை அல்லாஹ் தஆலா மிக வேகமா அழிச்சிருவான். அதாவது உங்களுக்கு அசர்கள் இருக்கும், உங்களோட முயற்சிகள், உங்களோட இதுகள், உங்களோட வாழ்க்கையில எத்தனை விஷயம், அந்த அசர் அல்லாஹ் லேசில் அழிக்க மாட்டான். ஏன்னா நீங்க இரத்த உறவு கூட சேர்ந்து நடக்கிறவர், அதுக்கு அல்லாஹ் தஆலா நீங்க பாவம் செஞ்சாலும் சரி, எத்தனையோ பிழைகள் செஞ்சாலும் சரி, தவறுல இருந்தாலும் சரி, அல்லாஹ் அந்த இரத்த உறவுடைய பலத்தால் உங்களை அப்படியே என்ன செய்வான், பாதுகாத்துக்கொண்டே இருப்பான். இரத்த உறவு உங்களை பாதுகாத்துக்கொண்டே இருக்கும். ஆனா இரத்த உறவு சேர்ந்து நடக்காம வைக்கிறான் தானே, அவன்ட பாவங்கள் அது இதெல்லாம் அவசர அவசரமா அல்லாஹ் செஞ்சு அதரை அதை ஏற்படுத்திடுவான். ஆனா ரத்த உறவு சேர்ந்து நடக்கிறவன் அல்லாஹ் தஆலா பாதுகாத்துக்கொண்டே வருவான். காரணம், முக்கியமான ஒரு ஃபித்ரத்தை அவன் என்ன செய்யறான், பாதுகாக்கிறான் அப்படின்னு சொல்லி இமாம் தய்யிபி சொல்றார். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தைன்னு பாருங்க. எனவே இரத்த உறவு சேர்ந்து நடக்கிறதால கிடைக்கிற பலன்கள் என்னன்றத, இரத்த உறவுகளை எப்படி எப்படி எல்லாம் சேர்ந்து நடக்கிறது முக்கியத்துவம் கொடுத்திக்கிறான்றதை முதல்ல தெரிஞ்சுக்கொள்றோம். இரத்த உறவு சேர்ந்து நடக்கிற பலன்கள் அப்படின்னு ஒரு பட்டியலை நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது ஒரு மனிதனுடைய ஈமானிய பூரணத்துவத்துக்கும் அவனுடைய இஸ்லாம் சிறப்பு இடத்துக்கும் ஒரு ஆதாரம் அது. இரத்த உறவோட நடக்கிறவங்கள சிறப்படுத்துக்கிறாங்க. சில மக்கள் இருக்கிறாங்க, ஃபஜ்ரை தொழுட்டு போய்த்து சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க, அசரை தொழுட்டு போய்த்து சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. சாதாரண பழங்கள் எடுத்து போட்டு நம்ம அந்த வசதியே கண்டு பழகினவங்க என்னது இந்த இந்த லக்ஸரி என்ன இதுகளுக்கெல்லாம் போய் அப்படி அந்த மாதிரி தெரிஞ்சு பழகின பாட்டி இந்த ஏன் தான் பழம் எடுத்துட்டு வரானுங்க, ஏன் இதமெல்லாம் எடுத்துட்டு வரான், இதெல்லாம் இன்றைக்கு ஒரு சப்ஜெக்ட் இல்லை. ஒரு கிலோ அரிசி எடுத்துட்டு வந்தா எப்படி ஃபீல் பண்ணுவோம், ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வந்தீங்க ஃபீல் அந்த மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஆனா அவங்க ரத்த உறவுகளை சேர்ந்து பழகினா எதையாவது சின்னோட கொண்டு வந்து தங்கச்சி கொடுக்குறது, தாத்தா கொடுக்குறது அப்படின்னு ஒரு வளமையோட அப்படியே வச்சிருப்பாங்க. அது வந்து பெரிய நன்மை. கொட்டினா தான் நன்மைன்னு அர்த்தம் அல்ல, உள்ளத்தை சேர்ந்து நடக்கிறது நன்மை. அந்த மாதிரி நடக்கக்கூடியது ஈமானுடைய ஒரு அழகுக்கான ஒரு ஆதாரம். அடுத்தது ரெண்டாவது அதனுடைய பிரயோஜனங்கள்ல உண்டு வாழ்க்கையில் வளம், அதை பரக்கத்தும் ரிசுக்கில பரக்கத்தும் என்ன செய்யும் அதனால கிடைக்கும். அதே போல அதாவது இறைவனுடைய திருப்தியும் கிடைக்கும், அதுக்கடுத்தா மக்களுடைய திருப்தியும் கிடைக்கும். ரத்த உறவு சேர்ந்து நடக்கிறவனுக்கு அந்த திருப்தி என்ன செய்யும் கிடைக்கும். அது போல நம்ம பார்க்கிறோம், குடும்ப உறவுகளை நம்ம சேர்ந்து நடப்பதன் காரணமாக அல்லாஹ்வுடைய இந்த பூமியுடைய நிர்வாகம் என்ற பகுதியுடைய சுண்ணால நாம முரண்படாம இருந்தவர்கள். அந்த சுண்ணால முரண்படாம ஏன் நம்ம அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் என்ற அந்த ஃபெமிலியை இணைக்கிற சந்தர்ப்பத்துல அது ஒரு பலமான ஒரு அம்சமாக தான் என்ன செய்யுது மாறுறதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அது போல அதாவது நம்ம பார்க்கக்கூடிய அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய உதவி அதுல நிறைய கிடைக்கிறது நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய உதவி அதுல நிறைய கிடைக்கிறத பார்க்கிறோம். அதே போல வந்து என்னன்னு சொன்னால் அதாவது அலாக்கத்து, அந்த நெருங்கிய உறவு அப்படி ஏற்படுத்த நம்ம அடுத்த கட்டம் யாரு, அடுத்த கட்டம் யாரு, அடுத்த கட்டம் யாரு, ரத்த உறவு தேடுறதுனால தூரமான சொந்தங்களும் எங்களுக்கு என்ன செய்யுது, இணையக்கூடிய ஒரு அம்சத்தை அதை என்ன செய்கிறது, அது ஏற்படுத்துகிறது அப்படின்றத நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். எனவே இரத்த உறவுகள் என்ற பகுதியில இஸ்லாமிய அறிஞர்கள் வலியுறுத்தின இந்த பகுதியும், அதுபோல இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து அதனுடைய பயன்கள் என்று சொன்ன இந்த பகுதியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இதுல இன்னும் ஒரு சில பகுதி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கக்கூடிய இடங்கள்ல வந்து இருக்கக்கூடிய சில தவறுகள், அதை நான் அதை சுட்டி காட்டலாம்னு நினைக்கிறேன். என்றால் அந்த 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 தவறுகள் வந்து மிச்சம் அதாவது கவனமாக டீல் பண்ணப்படலைன்னு சொன்னால் அந்த கூட்டு உறவு என்ன செஞ்சிருக்கும்னு சொன்னால் அவசரமாகவே அழிந்து போகக்கூடிய வாய்ப்பை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதுல பல குடும்பங்கள் நல்ல கூட்டு குடும்பமா இருப்பாங்க, நல்லா இணைஞ்சிருப்பாங்க, ரத்த உறவுகளோட பலமெல்லாம் இருக்கும். ஆனா பேரம் பேத்தி என்று வந்த பின்னால அதுக்கு வந்து இதுகள் கிடைக்காதனால, என்ன அந்த வழிகாட்டல்கள் கிடைக்காதனால வந்து அதை என்ன செஞ்சிருது, பிரிஞ்சு போற கட்டங்கள் வருது. இப்ப அண்ணன் தம்பின்னு சேர்ந்து நடந்திருப்பாங்க, சகோதரி என்று சேர்ந்து நடந்திருப்பாங்க, உங்களுக்கு புள்ள வர ஆரம்பிக்கும், புள்ளைகளால பிரிய ஆரம்பிப்பாங்க. இவன் அவனத்தை பறிச்சிருப்பான், சின்ன பிள்ளைங்க ஒரு வயசு ஒரு வயசு ஆகி பறிச்சுப்பாங்க வந்து இவன் தான் ஃபுல்லா அத்தனை வேலையும் சரி, மனைவி இங்க வந்து அது போட்டு விடுறது, நான் அவதானிச்சுட்டு வரேன் நீ வெயிட் பண்ணுன்றது இவர் சரியா. அப்படின்னா அப்ப ஹஸ்பண்ட் சரி ஓகே விலகி தான் ஈகிறார் அப்படின்றது. எப்படி நடக்கிறது இல்லைன்னு சொன்னா சின்ன பிள்ளைனா சண்டைகள் இருக்கத்தான் செய்யும், இதை வச்சு என்னது வரலாற்று பிள்ளை பண்ணாது சரியா என்ற மாதிரி அதை அதை மறைமுகமா சொல்லணும். சரியா, நான் அதுக்கு உதாரணத்துக்கு சொன்னேன், இது நிறைய பேர் தெரியாம நடக்கிறது. சரி, நான் ஒரு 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 பகுதி தொகுத்து வச்சிருந்தேன், இதை வந்து நம்ம இந்த இதை பதிவு செய்யறோம்ல இதை போடுவோம். முதலாவது ரத்த உறவுகள்ல இந்த தவறுகள் நடக்கக்கூடிய இடங்கள்ல மிக முக்கியமான இடங்கள் என்னன்னா, மூத்தவர்களின் அர்த்தமற்ற கோபங்கள் மரியாதையோடு அனுசரிக்கப்பட வேண்டும். குடும்ப உறவுகள் என்ன நடக்கிற அர்த்தமுள்ள கோபங்கள், அர்த்தமுள்ள கோபங்கள் எல்லாரும் மரியாதை அனுசரிப்பான். மூத்தவர்கள் அந்த குடும்பத்துக்கு பொறுப்பா இருந்து அந்த குடும்பத்தை வளர்த்து அவன் அனுபவத்தோட பல பாதிப்புகளோட அப்படி உட்கார்ந்து திடீர்னு மூத்தவர் கோவப்படுவார். அது வாப்பாவா இருக்கலாம், உம்மாவா இருக்கலாம், பெரியப்பாவா இருக்கலாம், மாமாவா இருக்கலாம், சாட்சியா ஒரு குடும்பமா இருக்கும், ஒற்றுமையா வாழ்ற குடும்பமா இருக்கும். அவர் ஏதாவது கத்திட்டு போனா இவர் என்ன சும்மா கத்திட்டு போயிருக்காரு, இவர் எங்க நமக்கு என்ன சம்பந்தம் விளங்கிட்டா, இப்படி கத்தினா நம்ம குடும்பத்துல எப்படி எல்லாம் இருந்துட்டு இவங்களாலதான் குடும்பம் பிரியுதுன்னு இவன் ஸ்டார்ட் பண்ணி விடுறது, இவன் தான் பிரிக்க போறான் இப்ப, ஆனா அவனாலதான் குடும்பம் பிரியுது கத்திடுறது. அவர் வந்து கத்தினது பிழை, ஆனா அவருடைய அவருடைய வயசு ஐம்பது அறுபது வயசால அவர் அதை ஏத்துக்கொள்ள மாட்டார், பேசாம தான் இருப்பார். இந்த பேரம்பேத்தி வந்து இவன் நேத்து இன்னைக்கு சம்பாதிக்க ஆரம்பிச்சுப்பான் வெளிநாட்டு பேத்தி, ஒரு இருபத்தஞ்சு வயசு, அவன் தான் இதை கோத்துடுறது. ஏன்னா மாமா இப்படி பேசினாரா அப்படி எப்படின்னு சொல்றேன், என்ன மாமா அவன் அவரு கத்து கத்துறது, அதோட குடும்ப சப்ஜெக்ட் என்ன முடிஞ்சு போறது. இவர் கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சதோட அதை என்ன செய்யறது, பிரிச்சு விடுறது. மூத்தவருடைய கோபம் அந்த குடும்பத்துல ஒரு விதியாக்கணும். இந்த குடும்ப தலைவர்கள், இந்த குடும்பத்துல பொறுப்புள்ளவர்கள் அர்த்தமற்று கத்திட்டாங்கன்னா அதை அதோட மறந்துடணும்.
அது வழக்காகவும் கூடாது, அதை விசாரிக்கவும் கூடாது. அது சப்ஜெக்ட் அவர் பிள்ளைகளுக்கு அதை பழக்கணும். பேரன்ல இருந்து பேத்திலிருந்து சகோதரர்கள் இருந்து இந்த சப்ஜெக்ட் நம்ம என்ன செய்யக்கூடாது, சிந்தனைக்கே எடுக்கக்கூடாது பழக்கணும். அவர் அப்படி பேசிக்க கூடாது, இப்படி பேசிக்க வழக்குக்கே எடுக்கக்கூடாது. அல்லது தாய் சொல்லக்கூடாதுன்னு, மாமா அப்படித்தான் பேசுவார், நீ அதை கணக்கெடுக்காத, அவருக்கு சின்னத்துல இருந்து அப்படி முந்தைய ஒரு காலத்துல ஒரு விஷயம் நடந்துச்சு என்று பழைய சம்பவத்தை கொண்டு வந்து அவன் மனசுல திணிச்சு இப்படி நடக்கக்கூடாது, சின்ன வயசுல இருந்தே அவர் அப்படித்தான் இப்படின்னு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத சண்டையெல்லாம் இந்த பிள்ளைக்கு என்ன செய்வான், ஞாபகப்படுத்துவான். இது செய்யக்கூடாது. ரெண்டாவது, மரியாதை. அவனோட கோபம் வந்து மரியாதையோட நான் சொல்லுவோம். ஒரு அண்ணன் திடீர்னு ஒரு தம்பிக்கு அரைஞ்சிட்டான்னு வைங்களேன், ஐம்பது வயசு அண்ணன் முப்பத்தஞ்சு வயசு பிள்ளை தம்பிக்கு அரைஞ்சிட்டான். அந்த தம்பி, அந்த ரத்த உறவுள்ள தம்பி என்ன என்ன நானும் இது வரைக்கும் அப்படி செய்ய அரைஞ்சாலும் அமைதியா இருக்கணும். எல்லாருக்கும் முன்னாலேயா இருந்தாலும் அமைதியாக்கணும், ஊர் விளங்கணும். நானாக்கு அவன் கொடுத்த மரியாதை, அண்ணனுக்கு அவன் கொடுத்த மரியாதை என்றது ஊரே என்ன செய்யணும், அதை விளங்கும். அதுதான் அது சிஸ்டம், இதான் அந்த நடைமுறைன்னு புரிஞ்சுக்கணும். அப்ப எனக்கு எப்படி நீ அடிக்கலான்னு அவன் கோவப்படக்கூடாது. அண்ணன் எல்லாருக்கும் முன்கால வச்சு ஏசிட்டாலும் அந்த ரத்த உறவுக்குரிய மரியாதை அவன்கிட்ட என்ன செய்யணும் இருக்கணும். பிள்ளைகள்கிட்ட பாப்பா இன்னும் நீங்க அடிச்சு சும்மா இருக்கிறீங்கன்னு ஒரு பிள்ளை சொன்னானே, கூட்டு திருப்பி சின்னத்துல எல்லாம் வார சண்டையில நான் தான் கூட அவனுக்கு அடிப்பேன், ஆ மரியாதைக்கு அவன் சும்மா இருந்தேன்னு அவன் எப்படி பழகுவான்டா, பொறுமையில படிக்க மாட்டான். ஆஹ் தம்பியை பாப்பான் அவன், இவனுக்கு அதே தான் சரியா. அப்படி நீ என்ன செய்யணும், அந்த அந்த நடைமுறையில நீ என்ன செய்யணும்னா சபரி ஏண்டா அண்ணன் அவனுக்கு அடிக்கிற எல்லா உரிமையும் என்ன செய்யுது இருக்குதுன்றது பலம், அது பலம். அந்த அந்த சில நேரத்துல வந்து ஒரு ஐம்பது அறுபது வயசாகிடும், கோபமா வாப்பா ஏசி விட்டுருவார், பட்டு மோசமா கோபமா தந்தை என்ன செய்வார், ஏசி விட்டுருவார், அளவுக்கு அதிகமா ஏசி விட்டுருவார். நீ அறிவு கட்ட, உனக்கு விளக்கம் இல்லாத நிலைமைக்கு, உனக்கு படிப்பறிவு இல்லை, அப்படி இப்படி எதையாவது சொன்னான்னு வைங்களேன், இவர் எனக்கு படிப்பறிவு இல்லையா, ஆஹ் உங்களோட அப்படி இப்படி பேசக்கூடாது. அந்த தந்தை திருப்பி பேசுற ஒவ்வொன்றையும் அவர் சுமந்த வலிக்காக நம்ம சுமக்கணும், அவர் சுமந்த வலிக்காக நம்ம சுமக்கணும். ஏன்னா தந்தை அர்த்தம் மட்டும் எவ்வளவு பிழையா ஏசுறான்னு விளங்கணும் எல்லாருக்கும். விளங்கினாலும் நீங்க என்ன செய்யணும், அமைதியே கடைபிடிக்கணும். காரணம், உன்னை வளர்த்தவர், உன்னை உருவாக்கினவர். அவர் சரி செஞ்சா மட்டும்தான் நீ மரியாதை கொடுக்குறேன்னு அது மரியாதை அல்ல. அவர் பிழை செய்யற நேரத்திலையும் அது அவங்களுக்கு உரிமையை கொடுக்கணும். நல்லா பத்து வருஷம் இருபது வருஷம் ரத்த உறவுகளாக இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு கோபத்துல கண்ணாபின்னா நம்மளுக்கு ஏசிருப்பாங்க. அந்த சபுர் செய்யணும், அதுக்கு விளக்கமும் கொடுக்கப்படாது. ஏசுற உரிமை உள்ள இடத்துல ஏசிக்கிறார், அது எனக்கு பிரச்சனையே இல்லை. அப்படி ஏசுறதுன்றது அவர் என் மீது வச்சுக்கிற அதிகாரம். அந்த அதிகாரத்தை அவருக்கு காட்ட விடணும். இது மிக முக்கியமான பகுதி.